Hi friends, welcome to my YouTube channel. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஒரு மெடிசினல் பிளான்ட்ஸ் தான். மெடிசினல் பிளான்ட் அப்படின்னா என்னன்னு பார்க்குறீங்களா? இது பேர் savuri kodi, அப்படி இல்லைன்னா முதியார் கூந்தல். ஆக்சுவலாக இந்த இலையெல்லாம் பாருங்களேன், ஒரு புல்லு மாதிரியும் ஒரு கொஞ்சம் குச்சி குச்சியாகவும், அதே மாதிரி ஒரு ஸ்டெம்முக்கு இந்த இதுதான் அதோட மொட்டு. இதோ தெரியுது பார்த்தீங்களா? இதோ இதெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா? இதெல்லாம் தான் அதோட மொட்டு. அதே மாதிரி இது பேரு ஏன் சௌரி கூந்தல் அப்படி, அதாவது சௌரி முடி சௌரி கொடி அப்படின்னு வந்ததுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பாருங்களேன், இது வந்து நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு. இதுல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு பிரான்ச்சஸ் கிட்ட இருக்கு. ஆனா ஒண்ணு கூட எந்த ஸ்டெம்லயும் வரல. அதாவது இது வந்து எங்க ஆரம்பிக்குதுன்னா தண்டுல இருந்து தான் ஆரம்பிக்குது, வேர் பகுதியில இருந்து தான். இந்த இருக்கு பாத்தீங்களா, இங்க இருந்து தான் அது எத்தனை பிரான்ச்சஸ் வந்தாலும் புதுசு புதுசா வந்தாலுமே இது வருது. ஆஹ் எப்படின்னா இப்ப ஏன் இதை அப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, மத்த செடிங்க கொடிங்க எது பார்த்தாலுமே இப்போ இது வந்து கட் ஆயிருச்சு வச்சுக்கோங்களேன். இப்ப இத தெரியுதா? இது கட் ஆயிருச்சுன்னா இங்க இருந்து அடுத்தது ஜா இதை ஜாயிண்ட் ஆகும். ஆனா இந்த செடி பாத்தீங்கன்னா இங்க இருந்து மட்டும்தான் ஆரம்பிக்குது. அதாவது நம்ம தலைமுடி எப்படி தலையில இருந்து தான் ஆரம்பிக்குதோ, அந்த நம்ம முடி கட் ஆயிடுச்சுன்னா அந்த முடியில இருந்து ஆரம்பிக்கிறது இல்லைல்ல வளர, அதே மாதிரிதான் இதுவும் இந்த செடி வந்து பாத்தீங்கன்னா அந்த தலைமுடி எப்படி தலையில இருந்து ஆரம்பிக்கிற மாதிரியே இதுவும் அந்த வேர்ல இருந்து தான் ஆரம்பிக்குதே தவிர வேர் பக்கத்துல இருந்து நம்ம ஸ்டெம்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கல. அதே மாதிரி இந்த கொடி பாத்தீங்கன்னா தரையில நல்லா படரும். இதுக்கு வேறு அந்த அதை பாருங்களேன், இந்த இந்த பாருங்க, இதுதான் அதோட விதை, தெரியுதுங்களா? இது அதோட விதை. பூ பாருங்க, காமிக்கிறேன். இந்த பாருங்க, இந்த பூ எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சந்தன கலருங்க. ஒயிட்டும் கிடையாது எல்லோவும் கிடையாது, சந்தன கலரு. அந்த சந்தன கலர் உள்ள ரெட் கலர், அதாவது ஒரு மஞ்சள் கலர் செம்பருத்தியில எப்படி உள்ள ஒரு பூ இது இருக்குமோ அதே மாதிரிதான். ஆனா வெண்டைக்காய் பூ மாதிரி தாங்க கலரு, சின்ன சின்ன பூவா இருக்கு நிறைய. இது பாத்தீங்க அப்படின்னா காலையில மட்டும்தான் பூத்திருக்கு. அதாவது சாயங்காலம் ஒரு மத்தியானம் ஒரு மணி ரெண்டு மணிக்கு வந்தா கூட இந்த செடியில பூ கிடையாது. ஆக்சுவலா நான் இதுக்கு முன்னாடியும் ஒரு டைம் இந்த வீடியோ எடுக்கணும்னு வரும்போது, ஏன்னா நிறைய பேரு நீங்க காட்டுல போற வழியில வர வழியில பாத்திருப்பீங்க, ஆனா இதுதானா அது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஏன் எனக்குமே அந்த டவுட் இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் அதெல்லாம் பார்க்கும்போது ஓகே இதுதான் அப்படின்னு நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். இப்ப பாருங்க, இதுல வந்து விதைங்க கூட இருக்கு. இந்தா இருக்கா, தெரியுதா உங்களுக்கு விதை? அதே மாதிரி இங்க பாருங்க, ஆக்சுவலா இந்த செடி வந்து இத பாருங்க, பூவுமே அதே மாதிரி இது இருக்கு பாத்தீங்களா, நிறைய பூ இருக்குங்க மொட்டு. இது எல்லாமே விதையாதான் வரும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த செடி வந்து எப்படின்னா தரையில படர்ந்ததுன்னா மூணு மீட்டர் வரைக்குமே வரும்னு சொல்றாங்கங்க. இது ஆக்சுவலா ஒரு வேலி கொடியில தான் படர்ந்திருக்கு. இது தரையில தான் படருமானா இல்லைங்க, தரையில படரல, இது வந்து வேலியிலயும் படர்ந்திருக்கு. அதே மாதிரி இந்த மூக்குத்தி அவரை சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ள ஒரு சின்ன காயா தான் இது காய்க்குது. தெரியுதுங்களா உங்களுக்கு?
சரி, இது வந்து இதை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், இதை எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இதோட வேர்ல இருந்து செடி தண்டு இலை எல்லாமே வந்து கட் பண்ணி நல்லா காய வச்சு அரைச்சி பவுடர் பண்ணியோ இல்ல அரைச்சோ அந்த ஹேர் ஆயில் பண்றோம் இல்லையா, கருஞ்சீரகம் கருவேப்பிலை இந்த மாதிரி எல்லாத்துக்கூடயும் சேர்த்து இதை போடலாம். இது வந்து நல்ல ஹேரை வந்து தலை ஓட்டுல வந்து ஸ்ட்ராங் பண்ணும். அதாவது நம்ம தலை ஓட்டுல பிரச்சனை இருந்தாலே முடி நம்மளுக்கு வராது. ஸோ அந்த அந்த பிரச்சனையெல்லாம் இது கியூர் பண்ணும். முடி நல்லா இருந்தது. பழைய காலத்துல முனிவர்களுக்கெல்லாம் வந்து நிறைய முடி அப்படியே பெரிய கொண்டையா போட்டிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இதை போடுற மாதிரி இவ்வளவு. அதனாலதான் இது பேர் எனக்கு தெரிஞ்சு அஹ் ஜடாமுனி, ஹம் அதுக்கப்புறம் savuri kodi இந்த மாதிரிலாம் பேர் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் இந்த பிளான்ட்டை வந்து நீங்க உங்களுக்கு எப்படி சொல்றது, இதை ஐடென்டிஃபை பண்ணி நீங்க யூஸ் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து இப்ப நான் சென்னை சிட்டில தான் இருக்கேன். ஆக்சுவலா சென்னையில இருக்காதுன்னு பார்த்தேன், சென்னைக்குள்ளதான் இருக்கேன். ஆனா சென்னையிலயுமே இது கிடைக்குது. நம்மளுக்கு அது தெரியல கண்டுபிடிக்கிறதுக்கு, அவ்வளவுதான், வேற வித்தியாசம் ஒண்ணும் இல்ல. ஆஹ் அந்த இதை பா பாத்துக்கோங்க நல்லா தெளிவா, இன்னொரு வாட்டியும் காமிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் அதை பார்த்திருப்போம், ஆனா அது இதுதான் அது அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியாது. இந்த பூ பாருங்க, தெரியுதுங்களா? ஒரு சின்ன வெண்டைக்காய் பூ மாதிரி தான் இருக்கும், ஆனா ரொம்ப சின்ன சைஸ். எப்படி சொல்றது பாருங்களேன், அதாவது ரொம்ப குட்டி சைஸ். காயும் அதே மாதிரி இருக்கு. இது வந்து இனிமே நான் வந்து முத்த விட்டு அந்த விதை விழுந்து முளைக்குதா அப்படின்னு பார்க்க போறேன். இதை நான் யூஸ் பண்ண போறது கிடையாது. இந்த யூஸ், அதாவது இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது, இல்லை நீங்க ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு ரெக்வஸ்ட்டுங்க, நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பாக்குறீங்க. என்னோட சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.